நம்ம காரமாக உணவு சாப்பிடும்போது நம்ம நாக்கு எரியும், ஓகே. ஆனால் மூக்கு ஏன் தண்ணி மாதிரி ஓடுது தெரியுமா? இது நம்ம உடம்போட டிஃபென்ஸ் சிஸ்டமோட ஒரு அட்டகாசமான ரியாக்ஷன். அதை பற்றி பார்க்கலாம் இன்னைக்கு. மிளகாயில் இருக்க capsaicin தான் நம்ம நாக்கு, கண்ணா, மூக்கு எல்லாத்தையுமே செவ பார்க்குற ஹீரோ. இது ஒரு கெமிக்கல் இரிட்டன்ட், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் காரமாக உணவு சாப்பிட்றீங்கன்னா அது capsaicin நம்ம உடம்புல இருக்க ஹீட் இரிட்டேஷன் டிடெக்ட் பண்ணுற சென்சாரை ஆக்டிவேட் பண்ணுது. அந்த சென்சார் என்ன பண்ணுதுன்னா ஏதோ சூடு, ஏதோ பேர்னிங் அப்படின்ட்டு அலர்ட் பண்ணுது. அந்த பிரெயினை கேட்குற உடனே உடம்பு முழுக்க கூலிங் ரெஸ்பான்ஸை ஆரம்பிச்சிருது. capsaicin உடம்புக்குள்ளே போன உடனே மூக்குக்குள்ள இருக்க ரத்த குழாய்களை திறந்து பெருசாக்குது. இதில் என்ன பர்பஸ் என்ன அப்படின்னா, ஏதாவது ஹீட்னா இரிட்டேஷன் வந்தால் உடம்பு அதை தணிக்கணும். அதனால மியூக்கஸ் கிளான்ஸ் அதிவேகமாக மியூக்கஸ் உருவாக்குது. அதுதான் நம்ம மூக்கில் ஓடுற மாதிரி தோணும். capsaicin இரிட்டேஷன் நாக்கில் மட்டும் இல்லை, அது நம்ம கண்ணீர் சுரக்கும் சுரபிகள்லையும் இருக்குது. இங்கே ஏதோ சூடு, கூல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது. அதனால தான் நம்மளுக்கு கண்ணீரும் வருது. இது எல்லாமே நம்ம பாடிக்கு நார்மல் ப்ரொடெக்டிவ் ஆக்ஷன் தான். இந்த ஸ்பைசி ஃபுட்னால எந்த டேஞ்சருமே இல்லை. அது எரிச்சலை கிரியேட் பண்ணும். ஆனால் பொதுவாக இது எந்த பிரச்சனையும் பண்ணுறதில்ல. அதுக்கு மேலே சில பேருக்கு மெட்டபாலிசம் கூட பூஸ்ட் ஆகுது. ஸோ காரம் சாப்பிட்டா மூக்கு ஓடுறது ஒரு இயற்கையான பாடி ரெஸ்பான்ஸ் தான். capsaicin பாடியை கூல் பண்ணணும், நம்ம பிரெயினுக்கு மெசேஜ் அனுப்புறது தான் இந்த ஃபன் ரியாக்ஷன்ஸே இருக்குது.